சரி. ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம பிரஜாபிதா பிரம்மாகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம்னு சொல்லக்கூடிய பிரம்மாகுமாரிகள் இயக்கத்தினுடைய 7 நாள் வகுப்பினுடைய முதல் நாள் கிளாஸ் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் இன்னைக்கு ஆத்மா பற்றிய விளக்கம் தான். சரி, ஆத்மா என்றால் என்ன, ஆத்மால என்ன இருக்குது, ஆத்மாவினுடைய சக்திகள் என்ன, ஆத்மா இப்போ என்னென்ன காரியங்களை இந்த உலகத்தில் செய்யுது. ஏன்னா நம்ம பிறந்ததிலிருந்து ஆத்மா வந்து ஒரு அமானுஷ சக்தியை நம்ம புரிஞ்சு வச்சிருப்போம். அது உண்மையில கிடையாது. ஓகேவா? அது நம்ம அந்த பிரம்மாகுமாரிகள் ரீதியாக நம்ம அந்த முழு ஞானம் அடையும் போது நமக்கு எல்லாத்திற்குமான ரகசியங்களை பரமாத்மா பரம தந்தை நமக்கு சொல்லி கொடுத்துருவார். இயற்கையாக நமக்கு தெரியாது. பரமாத்மா ஆகிய அந்த ஒரே இறைவனுக்கு மட்டும்தான், அந்த கடவுளுக்கு மட்டும்தான் அந்த ஆத்மானா என்ன, அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தெரியும். அதுதான் இன்னைக்கு நம்ம முதல் நாள் வகுப்பாக பார்க்க போறோம். இது இந்த பிரம்மாகுமாரிகள் இயக்கத்துல முற்றிலும் இலவசமாக 7 நாள் வகுப்பாக கற்றுக் கொடுக்குறாங்க. சரி, அப்போ நம்ம இன்னைக்கு ஆத்மா பற்றிய முதல் நாள் வகுப்பு பார்க்க போறோம். சரி, ஆத்மானா என்னம்மா?
மனம் எப்படி பழக்கம்?
அது ஆத்மாவினுடைய சக்திகள். ஆனா ஆத்மானா என்ன?
மனம் ஆத்மானா ஒளி.
ஒளியின் வடிவமானது ஆத்மா, ஒரு ஜோதி பிந்துவின் வடிவமானது. அந்த ஆத்மா யாரு?
ஆத்மா நம்ம
நாம தான் ஆத்மா. சரி, அப்ப நம்ம ஆத்மா, அப்போ நீங்க ஆத்மா, நான் ஆத்மா, இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க எல்லாருமே ஆத்மா. சரி, அப்போ ஆத்மா அப்படின்னா ஆத்மா வந்து எங்க இருக்குது?
நெத்தியில இரு புருவம்
நெத்தி புருவத்துல யார் இருக்கிறா?
ஆத்மா.
நெத்தி புருவத்துல ஆத்மா இருக்குது. நெத்தி புருவத்துல நாம இருக்கிறோம். ஓகேவா? நம்முடைய சிம்மாசனம் வந்து நெத்தி புருவத்துல தான் இருக்கிறோம். ஓகேவா? அப்படி அந்த நெத்தி புருவத்துல வந்து என்ன ஸ்பெஷல் இருக்குது? உண்மையிலே ஏதாவது ஸ்பெஷல் இருக்குன்னு தானே. ஏன் இந்த கிட்னி இருக்குது, நமக்கு மூளை இருக்குது, இதயம், கல்லீரல், கணையம் சொல்லி நிறைய உடல் ஆர்கான் உறுப்புகள் இருக்கும்போது ஆத்மா எதற்காக அந்த நெத்தி புருவத்துல போய் உட்கார்ந்து இருக்குது? எதுக்காகமா?
அந்த இடம் தான் ஆத்ம சக்தி அப்படின்ற உயிர் சக்தி இருக்கோ அதுதான்.
அது அந்த உயிர் சக்தி இருக்குன்னா அந்த இடத்துல இருந்தா என்ன பண்ணும் ஆத்மா?
எல்லாத்துக்கும் செயல்பாட்டுக்கும் அதுதான் ஆத்மா.
செயலுக்காக, அந்த உடலை இயக்குறதுக்காக ஆத்மா வந்து நாம இந்த நெற்றி புருவத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறோம். ஓகேவா? அப்ப இந்த உடலை நம்ம எப்படி இயக்குறதுனால அங்க போய் உட்கார்ந்து இருக்கிறோம். அப்ப நம்ம என்ன நினைத்தால் ஆத்மாவாகிய நான், நீங்க, நம்ம என்ன நினைத்தா அந்த உடம்பை வந்து இயக்க முடியும்? எப்படி இயக்க முடியும்?
நம்ம என்ன நினைக்கோ அதே செயல்படும்.
பரமாத்மாவா இருந்து நிக்கணும்.
செயல்படணும். ஓகேவா? இந்த உடலை நம்ம நினைத்தபடி, ஏன்னா ஆத்மாவாகிய நாம தான் இந்த கண்களால, ஊன கண்களால பார்க்கக்கூடிய இந்த உடலை நம்ம இயக்குறோம் அப்படின்னா எப்படி இயக்குறோம்? நெத்தி புருவத்துல உட்காந்துட்டா இயக்கிற முடியுமா? அப்ப நெத்தி புருவத்துல என்ன இருந்துன்னா உடம்பு இயங்கும்.
நம்ம நினைவுகள் எல்லாம் இருந்தா
நினைவுகள் இது ஆத்மாவினுடைய அந்த சக்திகள்ல வந்துரும். ஆனா நெத்தி புருவத்துல இந்த உடம்பை இயக்கக்கூடியது என்னது இருக்கு?
ஐம்புலங்களில் உள்ள ஐம்புலங்கள் இயங்கக்கூடிய சக்தி தான் அது.
அந்த ஐந்து எந்திரியங்கள் இருக்குல்ல, அது அந்த கண், காது, வாய், மூக்கு, உடல் உணர்வுகள், இது எல்லாமே இயக்கக்கூடிய ஒரு சக்தியாக ஆத்மா இருக்குது.
இயக்கக்கூடியது.
சரி, அப்போ எப்படி இயக்கும்?
கண் பார்த்தா கண் பார்த்தது போல இருக்கும், அது உடனே செயலாகும்.
அது ஒண்ணு இருக்கு.
அடுத்து காது கேட்டா காதுல கேட்கதான் செய்யும்.
அது மட்டும் காது ரீதியாக வாய் மூலமாக பேசிக்குது.
கண், மூக்கு, அந்த வாசம், அது வாய் பேசுறது, சொல்றது வந்து சப்தம்.
ம் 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 சரி சரி, அப்போ வாய் இல்லாதவன் வந்து பேச முடியுமா?
அவன் அதுக்கு அவனுக்கு புரியும் இல்ல, அவன் அவனுடைய ஆக்ஷன்ல காட்டுவான்.
ம் காட்டு. சரி சரி, அப்போ இயற்கையிலே பாத்தீங்கன்னா உடலின் அனைத்து நரம்புகளும் இணையும் இடம் வந்து அந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்னு ஒண்ணு இருக்கு. ஓகேவா? உடல்ல எத்தனை நரம்புகள் இருக்கு? நம்ம உடம்ப இயக்கக்கூடிய நரம்புகள் எத்தனைமா?
அது பாடி மேல
1,07,000. அதனுடைய நரம்பு. மற்றபடி அதனுடைய கிளை பிரான்ச்சஸ் வந்து நிறைய ஜோடி நரம்புகள் உண்டு. நம்ம அதை எடுத்துக்காண்டாம். 1,07,000 நரம்புகள் வந்து ஹிப்போதலமஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம நெத்தினுடைய புருவத்துல இருக்கு, ஒரு பஞ்சு போல இருக்கும் ஹிப்போதலமஸ்ன்னு சொல்லிட்டு. அதுல ஆத்மாவாகிய நாம உட்கார்ந்து இருக்கிறோம். சரி, அப்போ ஆத்மாவாகிய நாம உட்கார்ந்து இருந்துட்டு ஒவ்வொரு செயல்களையும் அந்த நரம்புகள் மூலமாக தான் இருக்கிறோம். சரி, அப்போ மூளையின் அடிப்படையில, இதயத்தின் அடிப்படையில நம்முடைய எண்ணங்கள் உருவாகுது, மனிதன் இயங்குறான் அப்படின்னா ஒரு சில ஆர்கான கூட மனிதர்கள் வந்து சேஞ்ச் பண்றாங்க. டாக்டர் எல்லாம் சேஞ்ச் பண்றாங்கல்ல. இதயத்தை மட்டும்தான் கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்குமே ஒழிய கண்ணை சேஞ்ச் பண்றாங்க. ஒரு சிலருக்கு குரல் வளம் வந்து ஆப்ரேஷன் பண்ணி சரி பண்றாங்க. அப்போ கிட்னி சேஞ்ச், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இடங்கள்ல கிட்னி சேஞ்ச்லாம் ஈஸியா பண்றாங்க டாக்டருக்கெல்லாம். அந்த கிட்னியெல்லாம் அந்த உடலின் ஆர்கன்களை மாற்றி அமைக்கக்கூடிய சக்திகள் இயற்கையிலே இருக்கு. ஓகே, அப்போ அந்த கண்களால பார்க்கக்கூடிய அந்த உடல் ஆர்கான் உறுப்புகள் நாம் கிடையாது. அப்போ ஆத்மாவாகிய நாம நம்முடைய சிம்மாசனமாகிய நெத்தி புருவத்துல உட்கார்ந்து இருந்து பண்றோம். உடலின் நரம்புகள் எல்லாம் வச்சும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். சரி, அப்ப வெறும் நரம்புகள் இருந்தா மட்டும் உடம்பை இயக்கிற முடியுமா? ஏன்னா நீங்க அந்த கிளாஸுக்கு நம்ம சாட்டர்டே தோறும் வாரத்தின் ஒரு நாள் இந்த வகுப்பு வந்து நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அந்த வகுப்பு எடுக்கிறதுன்னு அடிப்படையில வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க, நான் உட்கார்ந்து இருக்கிறேன். நீ நம்ம கிளாஸ் முடிஞ்ச உடனே நீங்க வீட்டுக்கு போவீங்க, நான் என் வீட்டுக்கு போவோம். அப்படி போகும் ஒரு சில ஆக்ஷன் நடக்கு பார்த்தீங்களா? அந்த ஆக்ஷன் எப்படி நடக்குது? சரி, அப்போ ஆத்மாவில என்னது இருந்தா, ஏன்னா ஆத்மா ஒரு டம்மியா இருந்தனா எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே, நம்ம சேர்லயே உட்கார்ந்து இருந்துட்டு இருப்போம், ஒரு ஹோம் ஸ்டேஜ் மாரி. ஆனா நம்ம எல்லா செயல்களுமே செய்யக்கூடிய அந்த சக்தி இருக்கு பாத்தீங்களா ஆத்மாவில. அப்போ உண்மையில ஆத்மால என்னது இருந்தா அந்த சக்தி ஒர்க் ஆகும்? ஆத்மால என்ன சக்தி இருக்கு?
ஞானம் இருக்கும்.
ஆத்மால ஒரு சக்தி இருக்கலாமே. என்ன சக்தி? மூணு சக்தி.
மனம், புத்தி, பழக்க வழக்கம் இருக்கு.
மன புத்தி பழக்கம்.
ஓகேவா? அப்போ
அது செயல் தானே, அது செயல் தானே.
அது ஒரு சக்தி. மூன்று சக்திகளை யூஸ் பண்ணி நம்ம வாழ்க்கையில நடைமுறையில பண்றது செயல்கள் எல்லாமே வரும். மொத்தபடி இந்த ஆத்மாவில இந்த மூன்று சக்திகள் வைத்து தான் ஆத்மா இயங்குது. ஓகே, அப்ப நம்ம இது ஒரு இறைவன் கொடுத்த ஒரு ஃபண்டமெண்டல் தான். சரியா? அப்போ இதை விட எக்ஸ்ட்ராடினரி நிறைய கிளாஸஸ் நம்ம போகும்போது புரிந்து கொள்ளலாம். மற்றபடி அந்த 7 நாளில் முதல் நாள் வகுப்பாக தந்தை சொல்லும் போது இப்படி ஒரு பேசிக் பட விளக்கங்களை தந்தை கொடுக்கிறார். பிரம்மகுமாரிகள்ல முதல் நாள் வகுப்பு ஏழையா இருந்தாலும் சரி, பணக்காரனா இருந்தாலும் சரி, சிறியவராக இருந்தாலும் சரி, பெரியவராக இருந்தாலும் எல்லாருக்குமே ஒரே பாடத்திட்டங்கள் தான் தந்தை கற்பிக்கிறார். ஓகேவா? அப்போ அதுல முதல் நாள் வகுப்புல தந்தை ஒரு பேசிக்கை சொல்லி கொடுக்கிறாரு. அதுக்கு பிறகு நம்ம வந்து அந்த நெகட்டிவ் பாசிட்டிவ் எண்ணங்களை நம்ம நினைத்ததின் அடிப்படையில் நம்ம வந்து உருவகம் செய்து கொள்ளலாம். சரி, அப்ப ஆத்மாவில என்ன சக்தி இருக்குமா? மனம், புத்தி, பழக்க வழக்கம். ஓகேவா? எதுல இருக்கு ஆத்மா?
ஆத்மா நம்ம
யாரு? நம்ம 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 வந்து எங்க இருக்கிறோம்?
நெத்தி புருவத்துல
நெத்தி புருவத்துல. உண்மையிலே நம்ம நெத்தி புருவத்துலதான் இருக்கிறோமா?
இல்ல, நெத்தி புருவத்துல ஆத்மா இருக்கு. செயல் நம்ம பஞ்சேந்திரியங்களை வச்சு பண்ணிட்டு இருக்கோம்.
நம்ம பஞ்ச இந்திரங்கள் 1 2 3 4 5 6 7 சொல்றோம். அப்போ பாஞ்சுனா 5, 5 எந்திரங்களை வச்சு நம்ம எல்லா செயல்களுமே பண்ணிட்டு இருக்கிறோம்.
அஞ்சு
கண், காது, வாய், மூக்கு, உடல் உணர்வுகள் ரீதியாக நம்ம செயல்படுறோம். சரி, அப்போ அதுக்கு இறைவன் ஆத்மாவில ஒரு 3 விதமான சக்தி இருக்குதுன்னு பிரம்மகுமாரிகள்ல இறைவன் மிக அழகாக கற்றுக் கொடுக்கிறார். ஓகே, அப்போ மனம், புத்தி, பழக்க வழக்கம்னு நம்ம கிட்டதான் இருக்கு. ஓகேவா? இது வெளியே எங்கேயும் இல்லை. இதை நம்ம அப்படி ஒரு ப்ராசஸ் மாதிரி இதை நம்ம மனம் இருக்கு, புத்தி இருக்கு, பழக்க வழக்கம் இருக்குன்னு அழகா யூகித்து பண்ணும்போது நம்ம செய்யக்கூடிய செயல்கள் ஒன்றும் அவ்வளோ அழகா இருக்கும், நேச்சுரலா இருக்கும். ஒரு கிராமர் இங்கிலீஷ் படிக்கிறது மாதிரி இருக்கும். நார்மல் டங்கிலீஷும் பேசலாம். அப்போ நம்ம அந்த இயற்கையாக அந்த இலக்கண தமிழ்ல பேசும்போது அவ்வளவு அழகா இருக்கும்ல. அதை இப்போ அப்படியே அந்த நடைமுறையில எடுத்துட்டு வரும்போது உண்மையிலே ஆத்மால இவ்வளவு சக்திகள் இருக்குங்கிறத பரமாத்மா சொல்லும் போது நமக்கு புரியும். ஓகே, அப்போ இந்த 3 சக்திகளை அழகா உருவகம் செய்து வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர் யாருமா? ஸ்ரீமன் நாராயணர்.
நாராயணா.
ஓகே, அப்போ உண்மையிலே ஸ்ரீமன் நாராயணர் இப்படி ஒரு பாடத்திட்டங்களை கற்றுக்கொண்டுதான் அவருக்கு அந்த உயர்ந்த நிலை வந்திருக்கு. அப்ப இதை நம்ம கத்துக்கும் போது நாம யாராகிறோம்?
நாராயணா.
ஸ்ரீமன் நாராயணர் ஆகிறோம். சரியா? அப்போ நம்ம மனம், புத்தி, பழக்க வழக்கம்னு 3 இருக்கு பாத்தீங்களா? அது பத்தி தான் நம்ம இன்னைக்கு முதல் நாள் வகுப்புல ஆத்மா, அந்த உயிர் சக்தி, soul பற்றி நம்ம பாக்குறோம். சரி, அப்போ மனசுல என்னமா இருக்கு? மனம்னா என்னம்மா?
எண்ணங்கள்.
மனசுல எண்ணங்கள் உருவாகும். ஓகேவா? எண்ணங்கள் எப்படி உருவாகும்?
பார்வையில.
பார்வையால, வாயால, காதுகளால, 5 பஞ்ச எந்திரங்களால, ஓகேவா, கர்மேந்திரங்கள்னால நமக்கு என்ன ஏற்படுது? எண்ணங்கள் உருவாகுது. ஓகேவா? சரி, அப்போ இந்த எண்ணங்கள் வந்து எப்படி உருவாகுது? இப்போ அப்போ இந்த எண்ணங்களை நம்ம இனி என்ன பண்ண போறோம்? இங்க வரணும், கிளாஸுக்கு வரணும்னு ஒரு எண்ணம் வந்திருக்கு நமக்கு. இனி கிளாஸ் முடிஞ்சிட்டு போகணும்னு ஒரு எண்ணம் இருக்கிற இந்த எண்ணங்கள் தான் மனசுல உருவாகுது. ஓகேவா? இந்த எண்ணங்களை நீங்க சும்மா நினைச்சுக்கிட்டே இருந்துட்டீங்க அப்படின்னா இங்க கிளாஸுக்கு வர முடியுமா? அப்போ புத்தியில என்ன சக்தி இருக்கு? புத்தியில 2 சக்தி இருக்கும்.
செயல்.
பகுத்தறிந்து தீர்மானித்தல் சக்தி இருக்கு. ஏன்னா செயல் ஒண்ணு இருக்கு, ஆக்ஷன் இருக்கு. ஏன்னா நம்ம இங்க கிளாஸுக்கு வரணும்னு ஒரு எண்ணம் வந்திருக்கு பாத்தீங்களா?
வரணும்னு நினைச்சு செயல் நடந்தா தானே இங்க வர முடியும்.
ஆமா. இல்ல அந்த கிளாஸுக்கு வரண்டான்னு நம்ம எதிர்மறையாக நம்ம பிளான் பண்ணுனா டிவி முன்னால உட்கார்ந்துருப்போம். சரி, அப்போ நம்ம இப்படி நெகட்டிவான பாசிட்டிவான எண்ணங்கள் வந்து புத்தியில தான் ஆகும். ஓகேவா? மனம் வந்து எண்ணங்களை உருவாக்கும், கர்மேந்திரங்கள்னால உருவாக்கும். கண் இல்லாதவனும் காது இல்லாதவனும் வாய் இல்லாதவனும் எண்ணங்களை உருவாக்கலையானா உருவாகும். ஆனா எண்ணும் எண்ணங்களினுடைய எண்ணிக்கை கம்மியாக இருக்கும். ஓகே, அப்ப மனதுல ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளவு எண்ணங்கள் உருவாகுதுமா?
500 மேல வராதா?
60 எண்ணங்கள் ஒரு நிமிஷத்துக்கு உருவாகுது.
ஒரு நிமிஷம்.
சரி, அப்போ ஒரு மணி நேரத்திற்கு 3600 எண்ணங்கள் உருவாகுது. எண்ணங்கள் வந்து வெரைட்டி வெரைட்டியா இருக்கணுங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. மனதில் ஏற்படும் எண்ணங்கள் ஒரே மாதிரியான எண்ணங்களாக இருக்கணுங்கிறதும் அவசியம் இல்லை. அது வெவ்வேறு விதமான எண்ணங்களாக இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை. அந்த டைம் ஒவ்வொரு செகண்டுக்கு ஒவ்வொரு எண்ணங்களாக நம்ம நினைக்கிறோம். அது சக்தி உள்ளதா சக்தி இல்லையாங்கிறது நம்ம முழு ஞான அடிப்படையில பிரம்மகுமாரிகள்ல ஞானம் வரும்போது நம்ம முழு அந்த ரகசியங்கள் தெரியும் போது நம்ம புரிந்து கொள்ளலாம், மனதில அவ்வளவு எண்ணங்கள் உருவாகுதுன்னு சொல்லிட்டு. சரி, அப்போ புத்தி பகுத்தறிந்து தீர்மானிக்கும் செயலா செய்யுதுன்னு சொல்றோம். சரி, அப்போ உண்மையிலே பகுத்தறிந்து தீர்மானிக்கும் செயல்கள் வந்து புத்தி செய்ய மறந்துட்டுனா புத்திக்கு என்னமா ஆகும்?
புத்தி புத்தி இல்லைன்னு சொல்லுவாங்க.
புத்தி உள்ள பையன் புத்தி இல்லாம காரியம் பண்ணிட்டான்.
காரியம் பண்ணிட்டாங்க,
சரியா? ஒரு மரத்தை வெட்டுறதுக்கு அருவா எவ்வளவு பலமா இருந்தா மரத்தை வெட்ட முடியும். அருவா மழுங்கி போயிடுச்சுன்னா என்ன ஆகும்?
வெட்ட முடியாது.
வெட்ட முடியாது. அப்போ நம்ம புத்தி ஷார்ப்பா இல்லைன்னா என்ன ஆகும்? தவறுதலான முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கும். தவறுதலான முடிவுன்னு நம்ம வந்து ரொம்ப தப்பாலாம் புரிஞ்சுக்க வேண்டாம். இறைவனுடைய கோட்பாடுகளுக்கு எதிராக நம்ம என்ன என்ன செயல்களை செய்யறோமோ அது எல்லாமே எதிர்மறையில தான் வரும். சரி, அப்போ அது மேற்படி நிறைய கிளாஸ் அமைப்புகள் உண்டு. இந்த 7 நாள் வகுப்புல நிறைய கிளாஸஸ் உண்டு. அப்போ அதை நம்ம ரெகுலரா பார்க்கும்போது புரிந்து கொள்ளலாம். அப்போ பகுத்தறிந்து தீர்மானிக்கும் சக்தி புத்தியில இருக்குது. ஓகேவா? அப்போ புத்தியில அப்போ சரி, நீங்க கிளாஸுக்கு வரணுங்கிற எண்ணம் உருவாயிடுச்சு, கிளாஸுக்கு வந்துட்டீங்க. இனி இந்த கிளாஸுக்கு வந்துட்டு நீங்க வந்து அடுத்து என்ன பண்ண போறீங்க?
இதை படிச்சது நீங்க சொல்லி நல்ல விதமாയിട്ട് அதை பழக்க வழக்கத்துக்கு கொண்டு வரணும்.
சரி சரி சரி. இறை ஞானத்துல தந்தை என்ன சொல்றார்? மூணாவது சக்தி என்ன?
பழக்க வழக்கங்கள்.
பழக்க வழக்கங்கள், சன்ஸ்கார். பழக்க வழக்கம்னா என்னம்மா? இவ்வளவு எண்ணங்கள் நம்ம மனசுல இது பண்ணும், எண்ணங்கள் வந்துச்சு, கர்மேந்திரங்கள்னால எல்லாமே பண்ணணும், சரியா தப்பான்னு தீர்மானம் பண்ணணும். இனி இந்த எண்ணங்கள் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுவோம்? இவ்வளவு எண்ணங்களை அப்படி குப்பை மாதிரி போட்டு வச்சுட்டு வந்து எண்ணங்கள் என்ன பண்ணுவோம்?
அதுல நல்ல எண்ணங்களை செயல்படுத்தணும்.
சேர்த்து ஒரு பொக்கிஷ ஒரு பெட்டிக்குள்ள வச்சிருப்போம். சரியா? அப்போ அந்த அனைத்து பழக்க வழக்கங்களும் இருக்கும். ஓகேவா? இந்த உலகத்துல எல்லாருமே அவங்களுடைய பழக்க வழக்கங்களை ஸ்டோரேஜ் மாதிரி வச்சிருக்கிறாங்க. உண்மையிலே என்கிட்ட இவ்வளவு ஒரு ஸ்டோரேஜ் இருக்குதான்னு யாருக்குமே தெரியாது. இந்த பிரம்மாகுமாரிகள் மூலமாக நீங்க அந்த ஞானம் கற்றுக்கொள்ளும் போது, இவ்வளவு அந்த பரமாத்மாவை நினைக்கும் போது எல்லா எண்ணங்களும் அப்படியே வெளிப்படையாக தெரியும் போது நாம புரிந்து கொள்ளலாம். சரியா? அப்போ இந்த மூணோட முடிஞ்சான்னு பாருங்க. முடிஞ்சா மறுபடியும் என்ன ஆகும்? மறுபடியும் என்னமா ஆகும்? மறுபடியும் பழக்க வழக்கத்துல இருந்து எங்க போகும்?
மனசுக்கு
மனசுக்கு போகும். அப்ப மனதுல நம்ம ஏற்கனவே முதல்ல பார்த்தோம், மனம் எண்ணங்களை உருவாக்கும், கர்மேந்திரங்களால அந்த எண்ணங்களை உருவாக்குதுன்னு சொல்லியிருந்தோம்ல. அப்போ அந்த மனசுல உருவாகும் எண்ணங்கள் வந்து எங்க இருந்து இவ்வளவு நாள் வந்துட்டு இருந்திருக்கு?
அந்த ஸ்டோரேஜ்ல இருந்தா
பழக்க வழக்கத்துல இருந்து தான் வந்துட்டு இருந்திருக்கு. அப்போ சொல்லுவாங்க, ஐயா அவனுடைய பழக்கமே மோசமான பழக்கம். அது எல்லாமே அவர்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த சன்ஸ்கார் பல பிறவியாக இருக்கலாம், பிரதி கர்மாவா இருக்கலாம், பல பிறவி கர்மாவாக இருக்கலாம். அவங்க வாழ்க்கையில போட்ட கண்டது கேட்டது பார்த்தது எல்லாத்தையும் தான் உள்ள ஸ்டோரேஜாக போட்டு வச்சிருக்கிறாங்க. ஆத்மாவாகி நாம அப்படிதான் உள்ள போட்டு வச்சிருக்கிறோம். அப்ப தந்தை சொல்றதன் அடிப்படையில ஆத்மாவில இருக்கக்கூடிய முதல் சக்திக்கு எண்ணங்கள் எல்லாமே எங்க இருந்து வந்துட்டு இருக்குமா? கர்மேந்திரங்களால எதை பார்க்கணும், எதை பேசணும், எதை கேட்கணுங்கிற எல்லா விஷயங்களும் எங்க இருந்து வந்துட்டு இருந்திருக்கு?
பழக்க வழக்கத்துல இருந்தா
பழக்க வழக்கத்துல இருந்து தான் வந்துட்டு இருந்திருக்கு. அப்ப நம்ம முதல்ல பார்த்தது கர்மேந்திரங்கள். கர்மேந்திரங்கள் ஒண்ணும் தெரியாது, சும்மா டம்மி. அப்ப நம்ம பழக்க வழக்கங்கள்ல இருந்து எண்ணங்கள் வந்துட்டு இருக்கு. அப்ப அந்த எண்ணங்கள் கர்மேந்திரங்களால உருவாக்கி எங்க கொண்டு போகுது? சரியா தப்பான்னு தீர்மானம் பண்றது எங்க?
புத்திக்கு தான் போகும்.
புத்திக்கு போகுதா? புத்திக்கு போய் மறுபடியும் சரியா தப்பான்னு அதை என்ன பண்ணும்?
அது அவங்கவுங்க ஸ்டோரேஜ் வச்சதை வரும்.
ஸ்டோரேஜுக்கு கொண்டு போய் மறுபடியும் அடைக்கும்.
அது அடக்கி அதுல எது நல்லதோ கெட்டதோ அவங்க எது நினைச்சிருக்கோ அது பிரதிபலிக்கும்.
மறுபடியும் அது ரிப்பீட்டடு சர்க்கிளா சுத்தி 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 சுத்திட்டு இந்த விஷயம் நீங்க அழகா புரிந்து கொண்டீங்க அப்படின்னா நீங்க எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு மனதை அடிமையாக்கி புத்தியை எஜமானனாக்கணும். புத்தியில தான் எல்லாமே இருக்கு. சரியா? அப்ப புத்தி இல்லாததாலதான் பகுத்தறிந்து தீர்மானிக்கும் மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தியை பகுத்தறிந்து தீர்மானிக்கும் முடிவெடுக்கும் சக்தி தான். முடிவெடுக்க தெரியாதனால ஆத்மா அப்படியே குழம்பிக்கிட்டே வருது. அந்த சக்தியை தான் பிரஜாபிதா பிரம்மாகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தின் மூலமாக பரமாத்மா தந்தையை அழகாக நமக்கு முதல் நாள் வகுப்பிலேயே புரிய வச்சிருக்கிறார். அப்ப நீங்க அந்த படங்கள் பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா ஒரு மனிதர் ஒரு கம்ப்யூட்டர் முன்னாடி உட்கார்ந்துருப்பாரு. அவர் அந்த மூளைக்கு சிக்னல் கொடுக்கறது போல வச்சு அந்த மூளையில இருந்து, மூளை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனாலதான் ஹெல்மெட்லாம் போடுறோம். பைக்கு நம்ம கார்ல போகும்போது ஹெல்மெட் ஏன் நக்சசரிங்கிறாங்கன்னா, எந்த இடங்கள் பட்டா கூட உயிர் வாழ்ந்துடலாம். மூளையில மூளை, இதயம் வந்து பெருசா டம்முன்னு ஏதாவது வந்து நெஞ்சில அடிச்சாதான் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குமே ஒழிய, மற்றபடி அந்த முழு இஷ்யூஸ் பிரச்சனைகள் எல்லாமே அந்த மூளையை தான், அதுதான் செயலிழந்து இருக்கும். சரி, அப்போ ஆத்மாவாகிய நாம தான் கம்ப்யூட்டர் ஆகிய அந்த மூளையை நம்ம இயக்கிறோம். அப்போ அந்த மூளையில இயக்கி நம்ம அந்த உடலை வந்து அனைத்து பகுதிகளையும் நம்ம தான் இயக்கி இந்த உடம்பை, இது ஒரு ரோபோ மாதிரி, நீங்க அந்த ரோபோக்கு உள்ள உட்கார்ந்து இருந்து நீங்க எல்லா செயலும், இதெல்லாம் ஒரு ஆன்மீகத்துல மேல்படி ஞானங்கள். நீங்க மேலோட்டமாக இந்த பிரம்மகுமாரிகளை ஞானம்லாம் எடுத்தீங்கன்னா புரியாது. அது ரெகுலரா பல வருடங்கள் இந்த ஞானங்கள்லாம் எடுத்தாதான் நமக்கு முதல் நாள் அந்த 7 நாள் வகுப்பு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்ப நம்ம அந்த ரெகுலரா கிளாஸ் அந்த பாபா கொடுக்கக்கூடிய அந்த முரளி பாடத்திட்டங்களை நம்ம திரும்ப திரும்ப படிக்கும்போது இதே போல அந்த 7 நாள் வகுப்பு நமக்கு இலவச கோர்ஸ் எடுக்கும்போது இதை ரெஃபர் பண்ணாதான் நமக்கு புரியும். ஓகேவா? அதுதான் நான் இப்படி இதை காட்டுறது 3 சக்திகளாக. அப்போ கார் இருக்குது, காருக்குள்ள டிரைவர் இருக்கிறாரு. டிரைவர் தூங்கிட்டாருன்னா வண்டி அது பாட்டுக்கு போயிடும். இன்னமும் ஒரு சில படங்கள்லாம் இருக்கு. குதிரை வந்து ஏதோ ஒரு படத்தில் நினைக்கிறேன், என்ன படம்னு தெரியல, குதிரையை ஓப்பன் பண்ணி விடுவாங்க. அது எப்போதும் ரெகுலரா போற இடத்துக்கே போய் அந்த பெண்ணுடைய வீட்டுல நின்றோம். ஒரு படம் நினைக்கிறேன், சின்ன தம்பி ஏதோ ஒரு படத்துல, அந்த குதிரையை ஓப்பன் பண்ணி விடுவாங்க ஏதோ ஒரு பிரச்சனையில, அது கரெக்டா அது எப்போ ரெகுலரா போகுமோ அங்க போய் நின்றோம். அதே போல மனித ஆத்மாக்கள் ஆகிய நம்ம வந்து இந்த வண்டியை இயக்கக்கூடிய டிரைவரா இருக்கும். நம்ம வண்டியை நினைச்சா என்ன ஆகும்? நான் என்ன வண்டியை நினைச்சிட்டா, நான் என்ன ஒரு காரு நினைச்சா உங்க எல்லாரையும் நான் காரா பார்ப்பேன். அப்ப காருக்கு உடல் சரீரங்கள் இருக்கும், ஆண் பெண் கவர்ச்சிகள் இருக்கும். நான் ஆத்மாவா இருந்தா நான் உங்களை ஆத்மாவா பார்ப்பேன். ஏன்னா தந்தை எல்லாரையும் அவருடைய ஒரே குழந்தை ஆத்மாக்கள், குட்டி குழந்தைகளாக பார்க்கிறாரு. அப்ப நமக்குள்ளதான் நம்ம காருடைய டயரு எவ்வளவு, என்ன குவாலிட்டி, காருடைய கண்ணாடி எவ்வளவு அழகா இருக்கு, காருக்கு என்ன கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கிறோம், காரு பெரிய காரா சின்ன காரா, காரு பழைய காரா புது காரா, கார் இப்ப இறக்கிருக்கிறாங்களா புது மாடலான்னு பெண்கள் ஆண்கள்ல எவ்வளவு இனக்கவர்ச்சிகள் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நம்ம உள்ள இருக்கிற ஆத்மா நாம தான் இயங்குறோம். சரி, வயதான உடல் நலிவடைந்து உடலுடைய அனைத்து விஷயங்களும் கீழான நிலை அடைந்து அது மண்ணுக்குள்ளேயே வந்தது, மண்ணுக்குள்ளேயே போயிடும். ஓகேவா? அப்போ அழகு கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும். ஆத்மாவாகி நம்ம அழிவற்றவர்கள். உண்மையிலே ஆத்மா அழிவற்றதாமா? ஏமா ஆத்மா அழிவற்றது?
அது ஒரு ஒளி புள்ளி தானே, ஒளி தானே, அது கண்ணு இருக்காது.
புள்ளி ஒளி புள்ளினா தண்ணி ஊத்தி அழிச்சிடலாமா?
புள்ளி, அது ஒளி, அது ஒரு ஒளி.
கண்ணுக்கு தெரியக்கூடிய புள்ளியா?
கண்ணுக்கு தெரியாது.
ஒளி வடிவமானது கண்களுக்கு புலப்படாதது. ஆத்மா கண்களுக்கு புலப்படாதது. அப்ப அதை நெருப்பு கொண்டு அணைக்கவோ, தண்ணீர் கொண்டு அதை ஈரமாக்கிடவோ, காற்று கொண்டு பதறடிக்கவோ எதுவுமே பண்ண முடியாது.
முடியாது.
எதையும் மூடி மறைக்க முடியாது. ஆத்மா அதுல இருந்து அதனுடைய அந்த மனம், புத்தி, பழக்க வழக்கங்கள் ஆத்மாவில். ஏன்னா இப்பவும் இறந்தவர்களுடைய உடலை பிதைத்த உடனே ஆத்மா வெளியே வருது பாத்தீங்களா? சம்மந்தப்பட்ட வீட்டு நபர்கள் வருது, எல்லாமே பழக்க வழக்கங்கள் தான். சரி, அப்போ அது அப்போ உண்மையில இறந்தவர்கள்லாம் இப்படிதான் அலையிறாங்களான்னா அது நம்ம ஒரு வீடியோவில் பார்க்கும்போது புரியும். ஓகேவா? ஆத்மாக்கள் ராஜாவாக, மன்னராக, டாக்டராக, அப்போ நாராயணராக, ஆர்மி ஆஃபீஸராக, அப்போ பல பிறவிகளுடைய பதிவுகள்லாம் இப்படிதான் இருக்கும். ஓகே, எல்லாமே இப்படிதான். போன பிறவில ஒருத்தர் இப்போ டாக்டரா இருந்தாருன்னா அவர் போன பிறவில இறந்துட்டாருன்னா அப்போ இந்த பிறவில அந்த டாக்டருக்கான மனித உடல் பற்றி ஒரு சில ஞாபகங்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஆத்மா அப்படி ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்தது. அது பல பிறவிகளாக இருக்கும். அதனாலதான் நம்ம இப்போ பிரம்மகுமாரிகளாக ஆகி நம்ம ராஜ்ய பதவிக்காக, நாராயணர் பதவிக்காக போட்டி போட்டுட்டு இருக்கிறோம். சரி, அப்போ இதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம அந்த நாராயணர் பதவிக்கான பயிற்சிகள் எடுத்திருந்தாலும் இப்போ இந்த ஞானமும் கிடைக்கும், அறிவை நம்ம அடைய முடியும். பிரம்மகுமாரிகள்ல முதல் நாள் வகுப்பு who am I, நான் யார் என்பதற்கான விளக்கம் தான் நம்ம இன்னைக்கு பார்த்தோம். இது ஆத்மா என்றால் என்ன, ஆத்மாவுடைய சக்திகள், ஆத்மா இப்படிதான் இயங்கும். இந்த ஊனக்கண்களால பார்க்கக்கூடிய உடம்பு நாம கிடையாது, நாம் தான் அந்த ஆத்மா. இவ்வளவு நேரம் உங்க முன்னாடி பேசிட்டு இருக்கிற நான் தான் அந்த ஆத்மா. இதை கேட்கறது நீங்க தான், உடல் கேட்காது. ரெண்டாவது வீடியோல சீக்கிரமாவே சந்திப்போம். பரமாத்மானா யாருன்னு பற்றி ஒரு வீடியோ கொடுப்போம். ஓம் சாந்தி.